அதிகாரம் இருபத்தி மூன்று. அரசி அத்தலியாவுக்கு எதிரான கிளர்ச்சி. அத்தலியா ஆட்சியின் ஏழாம் ஆண்டில் யோயாதா தம் நிலையை உறுதிப்படுத்திக் கொண்டு நூற்றுவர் தலைவர்களான எரோகாமின் மகன் அசரியா, யோகனானின் மகன் இஸ்மயேல், ஓபேதின் மகன் அசரியா, அதாயாவின் மகன் மகசேயா, சிக்ரியின் மகன் எலிசபாற்று ஆகியோரை தம்முடன் உடன்படிக்கை செய்ய வைத்தார். இவர்கள் யூதா நாடெங்கும் போய் அதன் நகர்களில் இருந்த லேவியர்களையும் இஸ்ரேல் குலத் தலைவர்களையும் கூட்டிக் கொண்டு எருசலேமுக்கு வந்தார்கள். சபையார் யாவரும் கடவுளின் இல்லத்தில் யோவாசுடன் உடன்படிக்கை செய்து கொண்டனர். யோயாதா அவர்களை நோக்கி, இதோ அரசரின் மைந்தர் தாவீதின் புதல்வர்களை குறித்து ஆண்டவர் கூறியபடியே இவர் அரசாழ்வார். நீங்கள் செய்ய வேண்டியது இதுவே. ஓய்வு நாளில் பணிபுரியும் குருக்களும் லேவியருமான உங்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் நகர வாயிலிலும், இரண்டாம் பகுதியினர் அரண்மனையிலும், மூன்றாம் பகுதியினர் அடித்தள வாயிலிலும் காவலிருக்க வேண்டும். மக்கள் எல்லாரும் ஆண்டவரின் இல்லத்து முற்றத்தில் இருக்க வேண்டும். குருக்களையும் திருப்பணியில் ஈடுபட்டிருக்கும் லேவியரையும் தவிர வேறெவனும் ஆண்டவரின் இல்லத்துள் நுழையக்கூடாது. தூய்மையாக்கப்பட்ட இவர்கள் மட்டுமே நுழையலாம். மக்கள் அனைவரும் ஆண்டவருக்கான காவலில் கருத்தாய் இருப்பார்களாக. லேவியர் தங்கள் படைக்கலன்களை தாங்கியவராய் அரசரை எப்பக்கமும் சூழ்ந்து நிற்க வேண்டும். திருக்கோவிலுள் நுழையும் மற்ற எவனும் கொல்லப்படுவான். அரசர் வந்து போகும் இடமெல்லாம் லேவியர் அவரோடு இருக்க வேண்டும் என்றார். குரு யோயாதா கட்டளையிட்டவாறே லேவியர்களும் யூதா மக்கள் அனைவரும் செய்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் ஓய்வு நாளில் பணியேற்போரும் விடுப்பில் செல்வோரும் தத்தம் ஆட்களை கூட்டி வந்தார்கள். ஏனெனில் குரு யோயாதா விடுப்பில் செல்லும் குழுக்களை கலைந்து போக அனுமதிக்கவில்லை. தாவீது அரசர் ஆண்டவரின் இல்லத்தில் வைத்திருந்த ஈட்டிகள், கேடயங்கள், பரிசைகள் முதலியவற்றை குரு யோயாதா நூற்றுவர் தலைவர்களிடம் அளித்தார். மக்கள் அனைவரும் படைக்கலன் தாங்கியவராய் திருக்கோவிலின் தென்புறம் தொடங்கி வடபுறம் வரை பலிபீடத்துக்கும் திருக்கோவிலுக்கு முன்னும் அரசனை சுற்றிலும் நிறுத்தப்பட்டனர். பின்னர் அரச மகனை வெளியே அழைத்து வந்து அவரது தலைமேல் மகுடத்தை வைத்து உடன்படிக்கை சுருளை அவரது கையில் கொடுத்து அவரை அரசராக்கினார்கள்.
பிறகு யோயாதாவும் அவருடைய புதல்வர்களும் அவரை திருப்பொழிவு செய்து அரசே வாழ்க என்று முழங்கினார்கள். மக்கள் ஓடிவந்து அரசரை புகழும் பேரொலி கேட்டவுடன் அத்தலியா ஆண்டவரின் இல்லத்தில் கூடியிருந்த மக்களிடம் சென்றாள். ஆனால் வாயில் தூணருகில் அரசர் நிற்பதையும் தலைவர்களும் எக்காளம் ஊதுபவர்களும் அரசரின் அருகில் நிற்பதையும் நாட்டின் எல்லா மக்களும் மனமகிழ்ந்து எக்காளம் ஊதுவதையும் பாடகர்கள் இசைக்கருவிகளுடன் புகழ்ந்து பாடுவதில் முன்னணியில் நிற்பதையும் கண்டவுடன் அத்தலியா தன் ஆடைகளை கிழித்து கொண்டு சதி சதி என்று கத்தினாள். பின்னர் படைகளுக்கு பொறுப்பேற்றிருந்த நூற்றுவர் தலைவர்களை குரு யோயாதா வெளியே அழைத்து அவர்களை நோக்கி, அவளை பிடித்து சுற்றுமதிலுக்கு புறம்பே கொண்டு போங்கள், எவனாகிலும் இவளோடு சேர்ந்து கொண்டால் அவனை வெட்டி வீழ்த்துங்கள் என்று கூறினார். ஆண்டவரின் இல்லத்தில் அவளை கொன்று போடக்கூடாது என்று குரு கூறியிருந்தார். எனவே அரண்மனையின் குதிரை நுழைவாயிலை அவள் அடைந்த பொழுது அவர்கள் அவளை பிடித்தார்கள். அங்கே அவர்கள் அவளை கொன்றார்கள். யோயாதாவின் சீர்திருத்தங்கள். பின்னர் யோயாதா தாமும் எல்லா மக்களும் அரசரும் ஆண்டவரின் மக்களாயிருப்பதாக ஓர் உடன்படிக்கை செய்து கொண்டார். அதன் பின் எல்லா மக்களும் பாகாலின் கோவிலில் நுழைந்து அதனை இடித்து பலிபீடங்களையும் சிலைகளையும் தகர்த்து பாகாலின் அர்ச்சகன் மாத்தானை பலிபீடங்களுக்கு முன்பாக கொன்றொழித்தார்கள். ஆண்டவரின் இல்லத்தை கண்காணிப்போராக தாவீதின் நியமனத்தின்படி லேவிய குருக்களை யோயாதா நியமித்தார். அவர்கள் தாவீதின் சொற்படி ஆர்ப்பரித்து பாடி மோசேயின் திருச்சட்டத்தில் எழுதியிருந்தவாறு எரிபலிகளை ஆண்டவருக்கு செலுத்த வேண்டுமென்று கட்டளையிட்டார். மேலும் எவ்வகையிலேனும் தீட்டுப்பட்டவர்கள் ஆண்டவரின் இல்லத்தில் நுழையாதபடி வாயிற்காவலரை அவர் ஏற்படுத்தினார். பின்னர் அவர் நூற்றுவர் தலைவர்கள், மேன்மக்கள், மக்களின் ஆளுநர்கள் மற்றும் நாட்டு மக்கள் அனைவரும் புடைசூழ ஆண்டவரின் இல்லத்திலிருந்து அரசரை அழைத்து வந்தார். அவர்கள் உயர்வாயில் வழியாக அங்கே அரண்மனைக்கு வந்ததும் அவரை அரசரின் அரியணையில் அமர்த்தினார்கள். நாட்டு மக்கள் எல்லாரும் மகிழ்ந்தனர். அத்தலியா வாளுக்கு இரையாகி மாண்டபின் நகரில் அமைதி நிலவிற்று.